இத்தனியூண்டு மூல இவ்வளவு வேலை ஒரு தடவை செஞ்சு பாரு நீ ரொம்ப நாள் இருக்க காலையில அஞ்சு மணிக்கு என்னோட இருந்து நானா இது மாலை அஞ்சு மணி வரைக்கும் வேலை செஞ்சு நீ உயிரோட அவன் காலையில் வந்து தற்கொலை பண்ணி செத்து போவ இல்லையா கொலை பண்ணிட்டு ஜெயித்து போவ இது ரெண்டுல ஒண்ணு நடந்துருக்கு நம்மை விமர்சிச்சு போடுகிற வலையொலியாளர்களுக்கு அதிகமாக எண்ணிக்கை சேர்ப்பது யார் தெரியுமா நாம் தமிழர் பிள்ளைகள் தான் ஆக உள்ள வர வைக்கிறதுக்கு பார்ப்பாங்க எங்க ஊர்ல நான் எல்லாம் படிக்கும் போது சில்கு சுமிதாவின் கவர்ச்சி நடனம்னு போட்டுவான் அது மாதிரி அந்த சில்க் படத்தை போட்டு உள்ள குடிச்சு வர்றாங்க அது மாதிரிதான் சீமான் படத்தை போட்டு உள்ள திறக்க வைக்கிறோம் இங்க கூட ரைமிங்க அதான் உனக்கான வலையொலி எதுன்னு தெரியலன்னா நீ எது களத்தில் நிற்கிற அண்ணன் பேசாத கார்த்திக் இருக்கான் பேசாத சல்மான் இருக்கான் பேசாத அபு இருக்கான் அவனுக்கு ஒரு தடவை குடு அப்படின்னு சுழற்சி வரல நீ சொல்லு இது ஓங்கச்சி ஓமேன அதை விட்டு எல்லாத்துலயும் நானே நிற்பேன்

அன்னைக்கெல்லாம் ஒரு மேடையில பார்த்தீங்கன்னா ஆம்பளை பிள்ளைய சடை பின்னி புண்ட்டு வச்சு பூ வச்சு பொம்பளை பிள்ளை மாதிரி கொண்டுட்டேன் நம்ம பேர் வைக்கணும்னா வெந்நிலான்னு வச்சிட்டேன் அந்த ஆம்பளை பிள்ளை வெந்நிலா வந்து அது சமூகத்துல பெரிய குற்றம் விலைவாசி ஏறி போச்சு அதனால பெட்ரோல் டீசல் விலை ஏறி போச்சு கருமம் முடிச்சவங்க கிட்ட எனக்கு எதிரி நீங்க நான் பாட்டு கேட்டேன் நான் விழித்துக்கிட்டு தான் போறேன் மிளகா பொடியை கண்ணை போட்டு

ஐயா செம் வசந்தன் சொல்வாருல தமிழ் சொல் வெல்லும் தமிழ் சொல்னு ஒரு நடத்த அது மாதிரி இவங்க படிச்ச வைப்பான் தேர்வு இப்ப எங்க அம்மா இருக்காங்களா சிவகங்கை தொகுதியில யார் நிக்கிறா யாரு அந்த அந்த தங்கச்சிக்கு போய் இளையாங்குடிக்கு வருதா அந்த தங்கச்சி வேலை அது போய் வாக்களிக்கமா கேளுங்கன்னு சொல்லு கட்டாயமாக நம்ம குடும்பத்து பெண்களை பங்கு இப்ப நான் என் மனைவியை கட்டாயம் பங்கு அங்க வந்து வாரிசரசி மனைவியை கொண்டு வராது மகனை சொல்லிட்டு போடா அவர் சொல்லி போட்டோம் உனக்கு என்ன என்னை சொன்னாங்களே இருபத்தி நாலுக்கு அப்புறம் கட்சி இருக்காது அப்படின்னு நான் சொன்னேன் நான் இருக்கும் வரை என் லட்சியம் இருக்கும் நான் இறக்கும் வரை என் லட்சியம் இருக்கும் நான் இறந்தாலும் என் லட்சியம் இருக்கும் என் லட்சியம் இருக்கும் வரை என் லட்சியம் இருக்கும் அப்ப அந்த லட்சியத்தை தான் நீ முன்னிறுத்துற நீ என்னைய தலைமை இருக்கல நீ ஒரு தத்துவத்தை தலைமை இருக்கிற தம்பி பாலச்சந்திரனை நீ அடிக்கடிப்பார் உன் முகப்படுத்துற கலை வேலை போட்டு கேட்க புரிய ஒரு தடவை அஞ்சு தோட்டா தம்பி எதிரியை துரோகைய வீழ்த்த இன்னைக்கு நம் கட்சிக்கு அஞ்சு ஓட்டாவது நான் வாங்கிட்டா வருவேன் அப்படிங்கிற ஒரு மானத்தை காக்க தளத்தில் நின்னும் அறத்தின் வலி நின்று போராடிச்சு மானத்தை காக்க கடைசி அந்த மானத்தின் இழந்து போராடிய ஒரு கூட்டம் என்றால் தமிழ் பேரின பிள்ளைகள் தங்கள் இசைப்பிரியாவை பார் அவர் செய்த ஈகத்தை பார் அவருக்கு நேர்ந்த கொடுமையை அதுக்கப்புறம் உனக்கு இந்த நாம் பிரியவன் நீன் பிரியவன் அகந்த இருக்கு சோர்வு இருக்கு மெத்தனை இருக்கு அப்படின்னா நீ போய் இந்த படையில் இருக்க போயிட்டே அஞ்சு பேர் இருந்தா சாதிக்கலாம் ஐம்பது பேர் இருந்தா விவாதிக்கலாம் தலைவர் நமக்கு கத்து கொடுத்தது அஞ்சு பேர் போதும் ஒரு தொகுதிக்கு பத்து பேர் பத்து பேர் முத்து பெறா வென்றா எழுதி வச்சுடா வென்று காட்டு கோவில்பட்டியில கூடவனா கட்சிக்காரன இல்ல சுரண்டையில கூடவனா கட்சிக்காரன இல்ல முப்பத்தோரு லட்சம் பேர் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் கட்சிக்காரன தன்மானமிக்க தமிழ் மக்கள் மாணவ உணவு இன உணவு கொண்ட மக்கள் எது வேணாலும் நடக்கலாம்ல ஒரு தவறான ஒரு முகவரியை வச்சுக்கிட்டு ஒருத்தர் பதிவை போட்டு படுத்துட்டுல என்னோட படம் எடுத்துக்கொண்டவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க கணக்கு இல்ல ஆனால் யாரோ ஒருவர் அவர் என்னோட எடுத்துக்கொண்ட படத்தை அலை அலைபேசியிலயோ அல்லது சட்டப்பையிலேயோ எதுலயோ வைத்துக் கொண்டு அவர் சட்டவிரோதமான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டு விட்டால் நானும் குற்றவாளியாரோ அப்படிதான் வந்திருக்கு இப்ப உங்களுக்கு தெரியும் நம் மீது நடத்தப்பட்ட விசாரணைன்னா அவங்க யாருன்னே தெரியாது ஆனால் பழியை நாம் ஏற்க வேண்டியிருக்கு அதனால் நமக்கு வந்து பல நாட்கள் பயணம் முடக்கம் வேலை திட்டம் முடக்கம் அது குறித்த செய்திகள் அது குறித்த விவாதம் அவசியமற்றது அந்த செய்தி உடனே நான் எடுத்து சொன்ன தலைமையில அதாவது ஆன்லைன் மூலமா இந்த வலைத்தளத்தின் மூலமாக உறுப்பினர் சேரலாம் என்பதை தடுப்பு இருத்துன்னு யார் வேணாலும் உறுப்பினர் அப்படி எடுத்து அட்டையை வச்சுட்டு அவன் சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயலை செய்து விட்டு நம்ம நம்மள போட்டு போயிட முடியும் அதை வைத்துக் கொண்டு உயர்ந்த நோக்கோடு நிற்கிற இந்த பேரக்கத்தை தடை செய்ய முடியும் அதுக்கு ஒரு ஒரு துளியளவு கூட வாய்ப்பு கூடாது நாம் தமிழர் பிள்ளை நீங்கள் ஒரு அரசியல் கட்சி அதுல இருக்கல நீங்கள் சீருடை அணியாது கருவி ஏந்தாத மக்கள் ராணுவம் என்பதை நாம் தமிழர் பிள்ளைகள் வழங்கவிடக்கூடாது ராணுவத்திற்கு மிகுந்த கட்டுப்பாடும் ஒழுக்கமும் அவசியமற்ற ஒரு செயல் ஒரு காலடி தடம் ஒரு பதிவு ஒரு பேச்சு ஒரு சொல் இருக்கிறது கட்சி ஒரு முடிவு எடுக்கு என்றால் அதை அண்ணன் அறிவிப்பாங்க அதை பேசுவாங்க அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு இருக்கணுமே இல்லையே ஆர்வத்தில் எல்லாரும் எல்லாரையும் எல்லாத்தையும் பேசி விடுறது கட்சி கட்டுப்பாட்டுக்குள்ள வராது பதிமூணு ஆண்டுகள் கழிச்சு பதினாலு ஆண்டுகளை பயணித்துக்கிட்டு நம்ம அரசியல் பயணத்துல மிக முக்கியமான ஒரு காலகட்டத்துல நிக்கிறோம் இந்த தேர்வு அப்ப அந்த இடத்துல இதெல்லாம் பேசி சரி பண்ணிக்கலைன்னா பயனற்ற அப்படி பொட்டியில வச்சு விவசாய குடும்பத்துல பிறந்தவன் அப்படியே தள்ளி விடுவோம் காத்து இழுத்துட்டு போவோம் அதை சுலக வச்சு அப்படியே வீசுவோம் அது வீசும் போது மணிகள் தங்கும் பதர்கள் பர இப்ப எது பதறு எது மணின்னு அந்த தூற்றி எடுக்கிற பணிதான் இப்ப இந்த கூட்டத்தில் நடக்கும் நெல்மணி நல்ல நெல்மணியை தேட வந்தவன் அல்ல நானே உழுது விதைச்சு அறுவடை செஞ்சு நல்ல மணிகளை எடுக்க வந்தவன் இப்ப தெரியும் இந்த பதர் எது மணி எது நல்ல கொஞ்சம் பேரிடர் வருகிற காலங்களில் இக்கட்டான காலங்களில் துன்பது கிரணங்கள் அடிக்கிற காலங்களில் தான் உண்மையான போராடி எவன் துரோகி என்பது தெரியும் கட்சியில் துப்பாக்கி சுடும் இன்னைக்கு சேர்ந்தவர் சுட்டாலும் சுடும் அறுபது வருஷமா இருக்கிறவர் சுட்டாலும் சுடும் அதனால இவர் சின்ன வீரர் பெரிய வீரர் இல்லை எவன் ஈடுபாட்டோடு சண்டை செய்கிறான் அவன் தான் இங்க அதுதான் முக்கியம் எல்லாவற்றையும் தேவை இல்லாத பேசிக்கொண்டிருக்க கூடாது எதிரி யாரு நண்பர் யாருன்னு முடிவு பண்ணிக்கணும் நீ தேவை இல்லாம பேசக்கூடாது நீ எதிரியை எதிரிய வந்த நீ புரிஞ்சுக்கணும் நீங்க மேடை ஏறி விடுதலை சிறுத்தைகளை பேசுறது அண்ணன் திருமாவளவன் பேசுறது அண்ணன் வைகோவை பேசுறது பாட்டாளி மக்கள் கட்சியை பேசுறது எழுதுறது எங்க ஐயா மருத்துவரையோ ஐயா சின்ன சின்னையா அன்புமணியை பேசுறதோ அதெல்லாம் கூடாது இவர்களை எதிர்க்க நீ கட்சி ஆரம்பிச்சா நீ விட்டு போயிட்டே அவர்களுக்கு எதிராக அந்த கட்சி தொடங்கப்படலே அந்த கோட்பாட்டு தத்துவத்தை ஏற்று வரலையே அதுக்கு எதிராக எதிரி யாருன்னு தெரிஞ்சுதான் இந்த களத்துக்கே வந்திருக்கு இந்த அரசியல் இயக்கம் பேசவே விட அவர்கள் விமர்சிக்கிறார் அதான் அத விட்டுங்க அவர்கள் விமர்ச தாங்கிக்க விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது கூட்டத்தில் யாராவது ஒருவன் எதிர்த்தால் யாரோ ஒருவன் எதிர்த்தாங்க வளர்கிறாய் என்று பொருள் ஒரு கூட்டமே உன்னை எதிர்த்தா நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருள் அவன் பேசிட்டானே இடம் பண்ணிட்டானே நம்மை விமர்சிச்சு போடுகிற வலையொலியாளர்களுக்கு அதிகமாக எண்ணிக்கை சேர்ப்பது யார் தெரியுமா நாம் தமிழர் பிள்ளைகள் தான் அவன் வம்புக்கு என் படத்தை போட்டுதான் அந்த என்ன பேசி தான் பாப்போம் நீ நாலு பேர் பாக்கிறத நாற்பதாக்குற நாற்பதை நானூறு ஆக்கிற நானூறு நாலாயிரம் மாக்குற நாலாயிரத்தி நாற்பது ஆக்கிரம் நாற்பது நாயிரத்தி நாலு லட்சம் ஆயிக்கிறான் இருந்த இடத்துல காசு வருது நல்லா நம்மளை திட்டி திட்டி சாப்பிட்டு பேசினாலும் வட்டியிலே சோறு நம்மள பேசி நம்ம வட்டியில விடு கதிர்த்து விடு சும்மா அதை எதையாவது அதை உள்ள வர வைக்கிறதுக்கு பார்ப்பாங்கப்பா எங்க ஊர்ல நான் எல்லாம் படிக்கும்போது சில்கு சுமிதாவின் கவர்ச்சி நடனம்னு போட்டுருவான் அந்த அம்மாவா அது இருக்குது இல்லையா ஒரு நடனத்துக்கு கதாநாயகன் கதாநாயகெல்லாம் விட்டுட்டு பெரிய படமா சில்கு படத்தை போட்டுருவோம் அப்ப நாங்கெல்லாம் அந்த சண்டை காட்சி அதை போடுவான் துண்டறிக்க ஒன்று கொடுப்பான் துண்டு சிக்கு சில்கு சுமிதாவின் கவர்ச்சி நடனம் ஜெயம் மாலியின் கவர்ச்சி நடனம் அதிரடி சன் மயில் பூச்சரியின் சண்டை காட்சிகள் நிறைந்த படம் சுபான் மின் அந்த காலகட்டத்தில் எட்டுபான்மை நடந்தது திவால்வா ரீட்டா அப்படின்னு குதிரை வேலை போயிட்டு அது மாதிரி அந்த சில்க் படத்தை போட்டு உள்ள குடிச்சு வரான்ல அது மாதிரி தான் சீமான் படத்தை போட்டு உள்ள திறக்க வைக்கிறோம் இங்க கூட ரைமிங்க அதான செய்யாத அந்த தவற செய்யாது எச்சரிக்கை அறுக்கிற ஆட்டுக்கு இற கொடுக்குற மாதிரி நீ ஏன் கசாப்புக்கிற கருணையை நம்புற அவன் காட்டுவது கருணை எல்லாம் கழுத்தை வெட்டுவதற்கான வேலை நீ அங்க போய் சிக்காத உனக்கான வலையொலி எதுன்னு தெரியல நீ இது களத்தில் நிக்கிற நீயே வலையொலியா மாறு நீ மாற மாட்ட தலைவரை போல யோசி ஆயுதங்கள் இல்லை இல்லை என்ன உயிரே ஆயுதம் அப்ப எதுவும் இல்லைங்கும் போது அதை அத தொடர் பாருங்க அப்ப நீ எதுவும் இல்லை என்ன நானே ஊடகம் எடுத்து வச்சுக்க நீங்க இங்க ஒரு கருவி இங்க ஒரு கருவி இங்க ஒரு கருவிங்க எதுக்கு உன்னை திட்டம்லாம் என்ன அப்படி வச்சுறான் பெரிய அரங்கம் போட்டு உட்காந்து பேசுறான் இப்படி வச்சுக்கிறான் இந்த சீமான் இருக்கான அவன் இருக்கானே அது ஒன்னால பேச முடியாதா அப்படி பேச வேணா அப்படி வச்சுக்க நம்ம கூட எங்க அண்ணன் சொன்னேன் பல்லு விளக்கிட்டே பேசலாம் எங்க இவ்வளவு அவசரமா கிளம்பிட்டு இருக்கு இல்ல வாக்கு சிக்கிட்டான் வாக்கு இல்லை எதிர்காலம் என் தலைமுறையின் வாழ்க்கை அதை பாதுகாக்க போயிட்டு வீட்டுக்கு நான் உழைக்கிறேன் அது நாட்டை காப்பாக்கணும் அப்ப நாடு நல்லா இருந்தா தான் வீடு நல்லா இருக்கும் வீடு ஒவ்வொரு வீடு நல்லா இருந்தா தான் நாடு நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னா ஒரு வழிதான் இருக்கு ஒரே ஒரு ஒட்டு விவசாய கேட்டு போய்கிட்டு இருக்கேன் நீங்களும் போடுங்க அவ்வளவுதான் வணக்கம் பல்லு வழி காய்கறி வெட்டிக்கிட்டு பசி சமைக்கிறேன் இந்த பாருங்க அரிசி காய்கறி வெட்டி சமைக்க போறது உப்பிட்டவரை உயிரு உள்ளவரை நினைக்கிறாங்க உணவிட்டவரை நினைக்கிறேனாமா கொஞ்சம் நினைங்க கொஞ்சம் நினைங்க குறை ஒரு குறை ஒரு வாக்கு குறை ஒரு வாக்கு விவசாயி வணக்கம் இது வரைக்கும் எதாவது அப்படி கைவிடு இதுக்கு பிசி சிறிதாம சந்தோஷி பண்ணு ரவி பண்ணு என் தம்பி எல்லாம் கூட்டிட்டு இருந்துட்டு அந்த நம்பி எத்தனையே தடவை சொல்லியாச்சு ஆனா வெளியில போய் சொல்ல வாய் நல்லா பேசுறது அண்ணன் அது எப்படின்னு போட போட இருக்கிறத பயன்படுத்து என்ன இருக்கோ பயன்படுத்து இதெல்லாம் ஏன் சொல்றேன் இருக்கிறது உன் கையில கட்டடா இருக்கா அதாண்டா உலகத்தில் தலை சிறந்த ஆயுதம் விளக்கமா இருந்தா இருக்கா அதாண்டா ஆக சிறந்த ஆயுதம் தேங்க செருப்பா இருக்கா அதாண்டா ஆக சிறந்த ஆயுதம் அவ்வளவுதான் இல்லைங்க எனக்கு ஏக சந்தி பாட்டி சொன்ன நான் ஜண்டைக்கு போவேன் அவன் போட தெளிவான் ஒரே தோட்டம் போக அப்ப நீயே வலிமை மிக்க ஊடகமா மாறு உனக்கு நீயே பேசு உனக்கு நீயே பேசு கண்ணா பண்ணாங்க பேசி வைக்காத ஒரு கருத்து அண்ணன் இதை ஒட்டி பேசியிருக்காங்க அந்த கருத்தை ஒட்டி கருத்து பதிவிடு ஒரு செய்தி வருது டெல்லியில் நடந்த விவசாயி போராட்டம் வேளாண்குடி மக்கள் போராடுறாங்க அந்த போராட்டத்தின் மக்களுக்கு நியாயத்தை சொல்லி போராட்டம் வெல்வதற்கு வாழ்த்துக்கள் எல்லாம் போட்டுவிடு அதை விட என்ன ஒரு இது செய்தி தேவை இருக்குது அவ்வளவுதான் வள்ளலார் பெருவடியில போய் நீ என்ன நீ அடிக்கல் நாட்டி நீ மத்திய அரசு நீதிமன்ற வேற இடத்துல விக்கட்டு வள்ளலார் ஆண்டுகளா நாங்க வழிபட்டு வர்ற பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடுகிற அந்த பெருவழியில் தான் வந்து இது தொடங்குவியா செய்யாத அப்படி ஒரு கருத்து வேலைதானே சாலி நடந்த நமக்கு நாமே கிடையாது இது அது நமக்கு நாமமே அது நமக்கு நாமே கிடையாது இது நமக்கு நாமே ஊடகமா மாறும் நமக்கு வழி கிடையாது நம்ம ஒவ்வொருத்தரும் ஊடகம் அதை செய்யணும் செய்யணும்னா ஒழுங்காட்சியும் முறையாச்சு இவ எல்லாரையும் திட்டி திட்டி செய்ய வச்சு தம்பி துருவன் விட்டுட்டான் அந்த என் தம்பி வெற்றிச்சில்தான் பண்ணிட்டு விட்டுட்டான் தம்பி பாலமொழி பண்ணிட்டு விட்டுட்டான் தயவு செய்து ஒரே நாள எல்லாரும் மாட்டான் நான் முதல் இயக்கம் தொடங்கும் போது எல்லாரும் ரெண்டாயிரத்தி பதினாறுல இத்தனை லட்சம் பேர் ஓட்டு போட்டான் இல்ல நாலரை லட்சம் பேர் பேர்லாம் போட்டிருந்தான் அடுத்து பதினேழு லட்சம் போட்டான் அப்புறம் முப்பத்தோரு லட்சம் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் போட்டான் இனி அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் போடுவான் அப்புறம் ஒரு கோடி இருபது லட்சம் பேர் போடுவான் அப்படிதான் வரும் தம்பி ஒன்று ஒன்றா தான் நூறு ஒரே நேரத்தில் நூறு இல்லை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படி தானே இது ஒன்பது ஒன்பது ஆறு இரண்டு அப்படின்னு எண்களை சொல்லுங்களேன் படிக்கல ஒரு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு அதனால டபுள் நைன் சிக்ஸ் டூ அப்படி சொல்லணும் அவங்க சரி நான் டபுள் நைன் சொல்லிட்டேன் டபுள் நைன் எழுது எப்படி எழுதுவேன் ஒன்பது ஒன்பது தான் எழுது எழுதுவே அப்படிதான் எழுதுவேன் ஒன்பது ஒன்பது இல்ல ஒரே நேரத்துல ரெண்டு ஒன்பது டே ஒன்பது ஒன்பதுன்னா ஒன்பது எழுது அப்புறம் ஒன்பது மறுபடியும் முதல் மிகுந்த பொறுப்புணர்வோடு பதிவிடணும் இந்த எல்லாரும் நாம ஊடகமா மாறோம் ரெண்டு வேலையை போயிட்டு பேசும்போது வேட்பாளர்கள் இங்க வந்தவங்க வராதவங்க எல்லாருக்கும் இது வரைக்கும் உள்ளாரங்கள் நடந்தது வெளியிடுங்கன்னு நான் சொல்லலை இத தயவு செய்து வெளியிட்டுருங்க எல்லாரும் கேட்டுக்க ஆனால் பேசும்போது பேச வரும்போது இங்கே வேறு உணர்வு பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு வச்சுக்கிது வேற ஆளுக்கு வாய்ப்பு வந்த நோக்கல்ல மேடையில ஏறும்போது முன்கூட்டியே சொல்லிடுவாங்க மற்ற கட்சியில் அப்படி இல்லை கீழே இருந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் நேர உதவிக்கி அனுப்புறது அது இல்லை எல்லாரும் மொத்தமா மேடையில் இருந்துட்டு பண்ணுவாங்க நீங்க அது வந்து ரொம்ப அநாகரியமான ரெண்டாவது உங்களுக்கு அண்ணன் குரங்கு எழுது நீ மேடையில நான் பேசிட்டு இருக்கும்போது இங்க இருக்கு இருக்கு சொல்லுவார் பக்கத்துல எடுத்து அலைபேசியில பேசுவார் அந்த நேரம் பார்த்து மோடி அவரை கூப்பிடுவார் இல்லைன்னா ஐயா அமித்ஷா கூப்பிடுவார் அவருக்கு அவசர அழைப்பு வந்துடும் முன்னாடி இருக்கிறவங்க ஆயிரக்கணக்கான பேர் எம்பே சக்கி கிட்டு அவர் யாரோட பேசிட்டு இருப்பார் அப்ப என்ன பண்ண இந்த அனாகரித்த ஒழிக்கணும் கீழே வைப்பார் கீழே வைப்பார் மேடையில் யார சொல்றாங்க அவங்க பேசு உனக்கு பேச்சிருக்கா செய்திருக்கா சுருக்கமா சொல்லிட்டு வா அவர்களை மாவட்ட செயலாளர் அவர்களை அவர் இவர்களெல்லாம் இருக்கட்டும் செய்தி இருக்கா இல்லையா இருக்கா இல்லையா தேர்தல் இதனால எங்களுக்கு வாக்கு செலுத்தணும் நாலு வார்த்தை பேச முடியுமா முடியாதா பேசிட்டே இருக்கு இல்லைன்னா வாயை மூடிட்டு கீழ விட்டாரு பெருந்தலைவர் மேடையில் இருக்கும்போது ஒருத்தர் பேசிட்டு இருக்கு அப்படியே இவர் யார் என்று தெரிகிறதா அவர் பார்த்துட்டாரு இவர் தெரிகிறதா இவர் எப்படி பண்ணுறது தட்டையை பிடிச்சி உட்காருங்க

உன்னுடைய தலைமை பண்பை பெருந்தன்மையை பெரு உள்ளத்தை வளர்த்துக்க அதை விட்டு எல்லாத்திலையும் நானே நிற்பேன் சாகனம் முதல்ல புரியா புரியா என்ன தேவை பண்றேன் போன வேற நான் பேசிக்கிட்டேன் இந்த வாட்டி தம்பிகள் கொடுங்க அவன் பேச அடுத்த ஒரு இடத்துல நான் பேச அவன் வந்து அன்னை இதுல எனக்கு சரிவா கருத்து இருக்குன்னு நான் பதிவு பண்றேன் பண்ண இது ஓங்கச்சி ஓமேட விட்டு எல்லாத்துலயும் நானே பேசுவேன் பேசுனது திருப்பி பேசுறேன் படம்னா எங்க அப்பா பால் மந்திரா படம் எங்க ஐயா மகேந்திரம் படமா இருக்கணும் ஒரு பிரேம் ஒரு கட்டம் ஒரு உரையாடல் ஒரு நகர்வு தேவைச்சிருக்க அப்படி இருந்து பேச்சு மேடை பேச்சு எடிட் பண்ணி அப்படி பேச்சு வேணுமா எங்க மாமா காளிமுத்து பேச்சு எங்க ஐயா வைரமுத்து பேச்சை போட்டு ஒரு உதிரி ஒரு வார்த்தை இருக்க தேவையில்லாத வார்த்தை ஒரு மணி நேரம்னா ஒரு மணி நேரம் செறிவா கருத்து வணக்கம் கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் அப்படின்ட்டு போனிதானே இமாயின் அவர்களே அமுதா நம்பி அவர்களே அவங்க இருக்காங்களே அவர்களை துண்ணாம்பூச்சி அவர்களை என்ன தேவை போட்டு இன்சை போட்டு அங்க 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 இருந்து திரும்பல அது முன்னாடி இல்லை என்ன பண்ணிருந்தாங்க தமிழ் இனமே யார் நான் அவர் அவரே இவரே வருக வருக இந்த பதாக வைக்கல நான் திரும்பி போயிடுவேன் தெருவங்க இந்த கர்மத்தை பார்த்து ஒழிக்கத்தாண்டா நம்ம இந்த வேலையை செய்யுதான் இந்த ஒழிக்கத்தான் நீங்க நம் முன்னவர்கள் படத்தை போடு அவன் சொல்லி வச்ச பொன்மொழிகளை போடு தமிழன் என்று சொல்லடா தலை நிமிந்து நில்லடா நாமக்கல் கவிஞர் தாத்தா அது போடு அதை போடு முழக்கம் படுறது நான் தமிழர் நான் தமிழர் நான் தமிழர் கட்சி பேராடா முழக்கம் கட்சி பேரா இப்ப காங்கிரஸ் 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 கட்டுவாங்க பிள்ளை நான் சரியா வளர்க்கல நீ என்ன சரி பண்ணிட்டு என்னடா கட்சி வச்சிருக்காங்க சிமான் எத்தனை கொள்கை முழக்கம் இருக்கு ஒன்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம் எவ்வளவு முழக்கம் உறுதிமொழி பூரா முழக்கம் நம்ம போட வேண்டியதானே தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை எங்கள் பற்றி அதை சொல்லும் இது சொல்லி இதை இலக்கு ஒன்றுதான் எம் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை என்றாவோ இது எவ்வளவு இருக்கு எத்தனைக்கும் தத்துவ முழக்கங்களை வச்சிருக்கோம் அதெல்லாம் விட்டு நாம் தமிழர்னு கத்துறோம் சாலையில போகும்போது சாலையில போகும்போது இவரே போக்குவரத்து காவலராய் இவர் அவன் சாலையில இரு மருந்து யார் வர்றது யார் என்ன பிடி இவன் பையன் ஒழுக்கமா வச்சுட்டு போனாலே போதும் அவன் பிள்ளையூட்டிட்டு மனைவி கூட்டிக்கிட்டு இருசக்கரத்துல வந்துருக்கான் அவனை போய் இப்படி போடி போடணும் யாரோ என்ன பண்ண அவன் பாதகி போய் இருபத்தானா பின்னாடி வர வண்டி என்னைய புடிச்சுப்பான் நான் பாட்டு வருவேங்க அவன் பாடு போ

அப்படி சக்கரத்தை வச்சுக்கிட்டு மேம் நான் நமிதா நயன்தாரா மாதிரி எல்லோரும் பாட மாதிரி இல்லைங்க முன்னே அண்ணே வெளிச்சத்த வெளிச்சத்தை போடுங்க எல்லாரும் பாட்டுக்குண்ணே இல்லை அது எந்தியான்னு ஜெயலரதாவோட அந்த அரசியல முடியுங்கடா என்ன ஏன்டா லைட் லைட் போட்டாலும் இருந்தால் தாக்கா இருப்பேன் அதை கொடுங்க சரிப்பா இதெல்லாம் மாற்றிக்கிடணும்ப்பா இன்னும் அண்ணன் அப்படியே வச்சு பண்ணாதியேப்பா ஏய் குழந்தைகிட்ட ஒரு பொம்மையை கொடுத்தா கூட பொறுப்பா அப்படி பிடிச்சு விளையாடுங்க ஆனா இந்த பொம்மையை நீங்க பிடிக்கிற குடி இருக்க ஒரு அளவில்லாத புடி பிடிச்சு நினைச்சு பார்த்து விளையாடுங்க அதெல்லாம் தவிர்த்து அன்னை வந்து அமைப்பை கட்ட ஒரு வாக்ககம் ஒரு கிளை பல இடங்கள் நடந்துச்சு பல இடங்கள் நடக்கல இப்ப அதை பத்தி பேச நேரம் இல்லை போர் வந்துச்சு பயிற்சி எடுக்கவோ ஆயுதங்களை பளவழக்கவோ தீட்டவோ கிடையாது இருக்கிற மொட்டக்கத்தினாலும் எடுத்துக்கிட்டு அஞ்சு பேர்னாலும் களத்துல வாங்கி வெட்ட வேண்டியதுதான் இப்ப வேற வழி கிடையாது அது நான் இல்லை என் அருமை தம்பி தங்கைகள் என் நீ என்ன பொறுப்புல இருந்த இல்ல அத பத்தி எனக்கு அவளை ஆனால் வேலை செய்யும் இந்த தேர்தல வேலை செய்யணும் எப்படி செய்யணும் வெறி கொண்டு செய்யணும் ஒரு கோட்பாடு என்ன வெறி கொண்டு செல்லுங்கள் வெற்றி கண்டு நில்லுங்கள் இந்த முழக்கத்தை திருப்பி திருப்பி சொல்லு நீ இந்த வாட்டி எந்த தப்பிக்க முடியாது தலைமையில செயற்கிழம்னு ஒண்ணு இருக்குது அது சிற்றதம்னு ஒரு பறைப்பிரிவு தேனீக்கள்னு ஒரு படைப்பிரிவு ஓயாத அலைகள்னு படை பிரிவு கவனிக்க ஒரு படை இருக்கு பிக் பாஸ் மாதிரி ஒவ்வொரு தொகுதியில நாற்பது வேட்பாளர் கூட நாற்பது பேர் கூட எவன் ஈடுபாட்டோடு அந்த இருபத்தி நாள் முப்பது நாளும் அயராத தளர்வின்றி சோர்மின்றி களத்தில கொடியை பிடித்து துண்டறிக்கை கொடுத்து வாக்கு சேகரிக்கிறான் கணக்கு என் கையில இருக்கும் நீ தப்பிக்கவே முடியாது தலையை காட்டிட்டு வந்து காலையில தலையை காட்டிட்டு போயிட்டாருன்னு எனக்கு வந்துடும் நீ அட்டண்டன்ஸ் போட்டு தம்பி இது காலேஜ் கட்டடிச்சு போறதுக்கு நான் கவனிச்சுட்டே இருப்பேன் அதுல அயராது முழு ஈடுபாட்டோடு வேட்பாளர்களோடு நின்று வாக்கு சேகரித்து உழைக்கிறவனே ஆக சிறந்த வீரனாக கருதி அவனுக்கு தான் கட்சியிலே மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு தொகுதி பொறுப்பு தரேன் அதை சின்னவனா இருக்கான் பெரியவனா இருக்கான் நேற்று சென்றவனா இருக்கான் காலையிலே வந்து உறுப்பினர் அதை பத்தி கவலைப்படல அதை கவனத்தில் வச்சு வேலை செய்யணும் இது எப்படி சீமானுக்கு தெரியும் நீ வேலை செய்ய தெரியுதா இல்லையான்னு நான் பாக்குறேன் தம்பி நான் டக்குன்னு எடுத்து போடுவேன் தம்பி நீ தானே அட்டண்டன்ஸ் போட்டு போட்டு போனாலு ஒரு நாள் வந்த அதுக்கப்புறம் வரல நானே கேட்பேன் தப்பிக்கவே முடியும் வெறும் ஆம்பளை பசங்களா நின்னு ஒரு பெண் வேட்பாளர் நிற்கும் போது ஒரு ரெண்டு பெண் வேட்பு பெண் பெண்கள் தான் கூட போறாங்க அப்ப அவங்களுக்கு எவ்வளவு அச்சமா இருக்கு எவ்வளவுதான் இருக்கும் எவ்வளவு இது இருக்கும் அவங்களுக்கு சுதந்திரமா அவங்க இயங்கும் இருபது பெண்கள் நிம்ம நிறுத்துறோம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் அவங்களுக்கு ஒரு தேவைன்னா கூட இப்ப சொந்த தம்பியா இருந்தாலும் சொல்ல முடியாது அண்ணனா இருந்தாலும் சொல்ல முடியாது மகனா இருந்தாலும் சொல்ல முடியாது ஒரு பெண்ணா இருந்தா அவங்க பேசிக்கொள்ள முடியும் இதெல்லாம் கவனத்தில் வச்சு செய் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் இது தேர்தல் களம் அல்ல புரட்சிகர அரசியல் மாறுதலுக்கான போர்க்களம் என்பதை என் உடன் பிறந்தார்கள் என்பதை சொல்லி மறந்துடும் கட்டாயமாக நம் குடும்பத்து பெண்களை பங்கேற்க இப்ப நான் என் மனைவியை கட்டாயம் பண்ணு தென் சென்னையில அம்மாவுக்கு அருகில் இருக்க வேலை சரி தோழிங்க நல்லூர் இந்த பகுதியிலையாவது போய் நீங்க அம்மாவுக்கு ஆதரவா வேலை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்றேன் அப்படி நீங்களும் இப்ப எங்க அம்மா இருக்காங்களா சிவகங்கை தொகுதியில யாரு நிக்கிறா யாரு அந்த அந்த தங்கச்சிக்கு போய் இளையாங்குடிக்கு வருதா அந்த தங்கச்சி வேலைக்கு போய் வாக்களிங்கம்மா கேளுங்கன்னு சொல்லு தயவு சரி செய்ய அங்க வந்து வாரி சீன் மனைவியை கொண்டு வரார் மகனை சொல்லிட்டு போடா அவன் சொல்லிட்டு போட்டோம் உனக்கு என்ன செய்ய வேலை செய்யும் விட்டு